யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பகுதியிலே நபர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான செய்திகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த செய்தி தொடர்பாக ஏற்கனவே சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற நிலையில் தற்பொழுது மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சிறையில் இருக்கின்ற நபர் ஒருவர் தான் இந்த கொலையை செய்யுமாறு கூறியிருக்கின்றார், அதாவது அறிவுறுத்தி இருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் வசிக்கின்ற வட்டிக்கு கொடுக்கின்ற நபர் ஒருவர் தான் இதனையெல்லாம் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார். இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் பலருமே தங்களது பங்களிப்பை செலுத்தி இருக்கின்றார்கள், நேரடியாகவும் மறைமுகமாகவும். அந்த வகையில் ஒரு மாதமாகவே அந்த கொலை செய்யப்படுகின்ற நபரை வேவு பார்த்திருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்கள் வெளிவந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தவிர இந்த கொலைக்கான திட்டமிடல்கள் என்பது சினிமா திரைப்படங்களை விஞ்சிய அளவிற்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நான்கு பேர் அந்த நபரை வெட்டியிருந்தார்கள். அவர்கள் தப்பித்து செல்லுகின்ற போது அவர்களை யாரும் பிடித்திடக்கூடாது, அவர்களை யாரும் தாக்கக்கூடாது என்பதற்காக பின்னாலே ஒரு குழு காரிலே பயணித்திருக்கிறது அவர்களின் பாதுகாப்பிற்காக. அதற்கு பிறகாக அவர்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு வன்னி பகுதிக்கு வந்த நிலையில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மேலும் இருவரை அவர்கள் தேடி வருகின்றார்கள். இப்படி இந்த கொலை சம்பவத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. அனைவருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த கொலைக்கான திட்டமிடல்கள் இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொட்டும் மழைக்கு மத்தியிலே யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பகுதியிலே ஒரு வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. இரண்டு மோட்டார் சைக்கிளில் சென்ற நான்கு பேர் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த, அதாவது பின்னால் இருந்து பயணித்துக் கொண்டிருந்த நபரை வெட்டுவதற்கு முயற்சித்தார்கள். அந்த நபர் அங்கிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு தப்பி ஓடி இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக அந்த நபரை துரத்தி சென்று ஒரு கடைக்கு முன்பாகவே இவர்கள் கொடூரமாக வெட்டியிருந்தார்கள். அதற்கு பிறகாக அந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறு பேர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவருமே இளைஞர்கள் என்று கூறப்பட்டிருந்தது. அவர்களில் மூவர் வன்னி பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மூவர் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதிலே இந்த வாள்வெட்டில் ஈடுபட்ட இருவரும் இந்த ஆறு பேருக்குள்ளே அடங்குவார்கள். ஆனால் மேலும் இருவரை போலீசார் தற்போது வரை தேடி வருகின்றார்கள். இவ்வாறுதான் அந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமைதான் இவ்வாறு போலீசார் அந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகாக நீதிமன்ற அனுமதியுடன் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொண்டார்கள். அந்த தொடர்ச்சியாக நீதிமன்ற அனுமதியுடன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தார்கள். அப்போதுதான் இந்த கொலை சம்பவம் எதனால் நடந்தது, இந்த சம்பவம் எங்கு ஆரம்பித்தது, ஏன் இவ்வளவு வன்மமாக இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது, அது தவிர இதற்கு பின்னால் இருப்பவர்கள் எல்லாம் யார் யார், எத்தனை பேர் ஈடுபட்டார்கள் என்பது தொடர்பாக பல கேள்விகளுக்கான விடைகள் அந்த கைது செய்யப்பட்டவர்களின் வாக்குமூலத்திலிருந்து பெறப்பட்டிருக்கின்றது. அவைதான் தற்பொழுது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பிரச்சனையின் ஆரம்பம் என்ன என்பது தொடர்பாக முதலிலே பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இரண்டு வன்முறை கும்பலுக்கு இடையிலே தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் கடந்த மாதம் கொக்குவில் சந்தை பகுதியிலே ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. ஒருவரை ஹெல்மெட்டால் பலர் தாக்கியிருந்தார்கள். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் ஊடகங்களிலே வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பாக யாழ் தேர்தல் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரஜீவன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். அதாவது யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றது, கந்துவட்டியில் ஈடுபடும் மாஃபியாக்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தவிர கொக்குவில் சந்தை பகுதியில் இடம்பெற்ற அந்த சம்பவம் தொடர்பாகவும் அவர் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக போலீசாருக்கு அழுத்தம் அதிகரித்தவுடன் போலீசார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பிரதான சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. ஆண் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தான் அந்த நபர் தெல்லிப்பளையிலே கந்துவட்டி தொழிலில் ஈடுபடுகின்ற நபர் ஒருவருக்கு கூறியிருக்கின்றார், நான் சிறைக்கு வருவதற்கு காரணமான நபர்களின் கை கால்கள் எனக்கு வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆண் தொடர்ச்சியாக அந்த தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த கந்து வட்டிக்கு கொடுக்கின்ற நபர் இந்த தாக்குதல் சம்பவத்திற்காக மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்களை முதலிலே தயார்படுத்தியிருக்கின்றார். இதுதான் அந்த கொலைக்கான ஆரம்பமாக பார்க்கப்படுகின்றது. இந்த கொலை சம்பவத்திற்கு முன்பாக வேவு பார்க்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தற்பொழுது கொலை செய்யப்பட்ட அந்த நபரின் வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற இளைஞனின் தொடர்பை எடுத்து அந்த இளைஞனுக்கு ஒரு தனி சிம் அட்டை, அது தவிர தகவல் பெற்றுக் கொள்வதற்கு தனி சிம் அட்டை என்று இரண்டு புதிய சிம் அட்டைகளை பெற்றுக்கொண்டு அதனூடாக கொலை செய்யப்பட்ட இளைஞனின் வீட்டின் அருகிலே இருக்கின்ற இளைஞனிடம் அவர் என்ன செய்கின்றார், எங்கே போகின்றார், எப்போது அவர் வெளியே செல்வார், எத்தனை பேருடன் அவர் வெளியே செல்கின்றார் என்கின்ற தகவலை எல்லாம் சேகரித்திருக்கிறார்கள். கடந்த ஒரு மாத காலமாக இவ்வாறு தகவல் சேகரித்திருக்கிறார்கள். அப்போதான் அவர்களுக்கு ஒரு விடயம் கிடைத்திருக்கின்றது. அதாவது ஏற்கனவே அந்த கொலை செய்யப்பட்ட நபர் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையிலே அவருக்கு கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் கையொப்பம் வைக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையில் நீதிமன்றம் பிணை வழங்கியிருந்தது. ஆகவே அந்த விடயம் இவர்களுக்கும் தெரியும். இந்த நிலையில் தான் ஞாயிற்றுக்கிழமை போல, அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொலை செய்யப்படுகின்ற அன்றைய தினம் அவர் தனியே செல்வார் அல்லது இன்னொரு நபருடன் மோட்டார் சைக்கிள் தான் செல்வார் என்று அந்த கொலை செய்யப்பட்ட இளைஞன் வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற இளைஞன் மூலமாக இந்த வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குழுவினர் தகவலை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவத்தை செய்யலாம் என்று நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை இந்த கொலை சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்பாக என்ன நடந்தது என்பது தொடர்பாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை திருநெல்வேலி சந்தைக்கு அருகிலே, அதாவது ஐநூறு மீட்டர் தூரத்திலே இருக்கின்ற உணவகத்தில் தாக்குதல்தாரிகள் இருவர் மோட்டார் சைக்கிளிலே காத்திருந்திருக்கிறார்கள். அதேவேளை திருநெல்வேலி சந்தை பகுதியிலே இருவர் மோட்டார் சைக்கிளிலே காத்திருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தாக்குதல்தாரிகள் நால்வரும் இரு மோட்டார் சைக்கிளில் இரண்டு இரண்டு பேர் என்று தனித்தனியாக இருந்திருக்கின்றார்கள். திருநெல்வேலி சந்தை பகுதியில் இரண்டு பேரும் ஒரு மோட்டார் சைக்கிளுடன், திருநெல்வேலி சந்தைக்கு ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கின்ற உணவகத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் இரண்டு பேரும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் அந்த நபர் போலீஸ் நிலையத்திலே கையொப்பம் வைத்ததன் பின்னர் இவ்வாறு திருநெல்வேலி சந்தியை தாண்டி செல்கின்றார். அப்போது அவரை போலீஸ் நிலையத்திலிருந்தே மோட்டார் சைக்கிளிலும் இருவர் பின்தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில்தான் திருநெல்வேலி சந்தியை கடந்து அவர் சென்று கொண்டிருக்கின்ற போது அங்கே திருநெல்வேலி சந்தைக்கு ஐநூறு மீட்டர் தூரத்திலே உணவகத்தில் இருந்த இருவரும் அங்கே காத்திருந்த வேளை அந்த இடத்திற்கு அந்த நபரும் இன்னொரு நபரும் மோட்டார் சைக்கிளில் வந்த நிலையிலே அவர்கள் அங்கு மோட்டார் சைக்கிளை குறுக்கே விட்டு, அதாவது திருநெல்வேலி சந்தைக்கு அருகிலே ஐநூறு மீட்டர் தொலைவிலே உணவகத்தில் இருந்த இருவரும் மோட்டார் சைக்கிளை இவ்வாறு குறுக்கே விட்டு பின்னால் பயணித்த அந்த நபரை வெட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போது அந்த நபர் மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கி ஓட ஆரம்பித்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் திருநெல்வேலி சந்தை பகுதியில் இருந்து அவரை பின்தொடர்ந்து சென்ற அந்த இரண்டு பேரும் அவர்களும் இறங்கி வெட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே அந்த நபர் காயங்களுக்குள்ளாகிவிட்டார். அவரால் ஓட முடியவில்லை. அப்படியான சூழ்நிலையில் தான் அவர் கடைக்கு முன்னுக்கு விழுந்திருக்கின்றார். அப்போது இந்த நான்கு பேருமே இணைந்து அவரது காலை கணுக்காலுடன் துண்டாக்கி இருக்கிறார்கள். அதே உடலிலே பல்வேறுபட்ட இடங்களிலே வெட்டி இருக்கின்றார்கள். அந்த தொடர்ச்சியாக அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கே அவர் உயிரிழந்து விட்டார். இதுதான் நடந்த விடயமாக இருக்கின்றது. இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்றிருந்தார்கள். அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை பெற்றுக் கொண்டார்கள். அந்த காட்சிகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மோட்டார் சைக்கிள் பயணித்த அந்த தடத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் விசாரணைகளை ஆரம்பித்து அவர்கள் பயணித்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதாவது மோட்டார் சைக்கிள் ஒரு இடத்தில் போய் நின்றிருக்கின்றார், அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதுக்கு பிறகாக அங்கிருந்து ஒரு வாகனம் ஊடாக சிலர் வன்னி பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் உடனடியாக வன்னி பகுதியில் வைத்து மூவரை கைது செய்திருந்தார்கள். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட மூவரை, அதாவது அந்த வாகனத்தின் சாரதி உள்ளிட்ட மூவரை கைது செய்திருந்தார்கள். அதுக்கு பிறகாக யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொண்டிருந்தார்கள். விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் அந்த ஆறு பேரில் இந்த தாக்குதல் நடத்திய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இருவரை கைது செய்வதற்காக போலீசார் தற்பொழுது தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் தான் இவ்வாறான தகவல்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது. அதற்கு பிறகாக இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் தற்பொழுது மேலும் ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது அந்த நபர்கள் இவ்வாறு வாள்வெட்டில் ஈடுபடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கார் சம்பந்தமே இல்லாமல் நின்றிருக்கின்றது. அந்த கார் சம்பந்தப்பட்ட தகவல்கள் இதில் இந்த வழக்கிலே இதுவரை அந்த தகவல் அவர்கள் சொல்லும் வரை வெளியே வரவில்லை. ஆகவே அவர்களின் வாக்குமூலத்தில் அவர்கள் சொல்லுகின்ற போது இது தொடர்பாக போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். அப்போது இரண்டு மோட்டார் சைக்கிள் சென்ற நால்வரும் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு அவர்கள் தப்பித்து செல்லுகின்ற போது யாராவது அவர்களை பிடிக்க முற்படுவார்கள் அல்லது தாக்குவதற்கு முற்படுவார்கள். எனவே அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதாவது அந்த நபரை வாளால் வெட்டி கொலை செய்ய சென்றவர்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காக ஒரு காரிலே ஒரு குழுவினர் அமர்ந்து அவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு. அதன் தொடர்ச்சியாக அந்த கார் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பயணித்தவர்களையும் போலீசார் தேடி வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஏற்கனவே ஒரு வேன் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது, பால் மீட்கப்பட்டிருந்தது, கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டிருந்தது, மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறு பல பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தமையும் இங்கே குறிப்பிட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு கொலை சம்பவம், அதாவது கொக்குவில் சந்தையில் ஹெல்மெட்டால் இளைஞனை பலர் தாக்கியிருந்தார்கள். அங்கேதான் இந்த கொலை சம்பவம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை சிறையில் இருக்கின்ற நபருக்கு தோன்றுகின்றது. அந்த தொடர்ச்சியாக பழிவாங்கும் எண்ணத்தில் தான் இவ்வளவு விடயங்கள் நடந்திருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.